அந்த இனிய ஸ்பரிசத்தினால மொட்டு சிலிர்த்துச்சு. சூரியனை ஏறிட்டு பார்க்க துணியிற கண்கள், நம்முடைய சிநேகிதமும் அப்ப அர்த்தமற்றதா இருந்துச்சு. அந்த கடைக்கன் பானமும் கள்ள புன்னகையும் என்னோட வாழ்க்கையில ஒரு மகத்தான அதிசயம். தடாகத்துல ஒரு அழகான தாமரை மொட்டு தண்ணீருக்கு மேல தலை தூக்கி நின்னுச்சு. அதோட குவிந்த இதழ்களுக்குள்ளே நறுமணம் ததும்பிட்டு இருந்துச்சு. இரவெல்லாம் அந்த நறுமணம் வெளியில வர்றதுக்கு முயன்று நாலாபுறமும் மோதி பார்த்தும் வெளியில வர முடியாதபடியால உள்ளுக்குள்ளேயே குமரிட்டு இருந்துச்சு. தாமரை மொட்டுக்கும் அது ரொம்ப வேதனையா இருந்துச்சு. உதய நேரத்துல நறுமணத்தின் குமுறலும் மோதலும் அதிகமாச்சு. திடீர்னு கீழ்வானத்துல ஒரு ஜோதி தோன்றுச்சு. உதயசூரியனுடைய அமுதை போன்ற கிரணங்கள் தடாகக்கரையிலிருந்து விருட்சங்களுக்கு இடையில நுழைஞ்சு வந்து தாமரை மொட்டை தொட்டுச்சு. அந்த இனிய ஸ்பரிசத்தினால மொட்டு சிலிர்த்துச்சு. இதழ்கள் விரிஞ்சுது. இரவெல்லாம் உள்ள விம்மிட்டு இருந்த நறுமணம் விடுதலை அடைந்து தடாகத்தையும் தடாக கரையையும் வானவெளியையும் நிறைச்சது. அவ்விதமே சிவகாமியுடைய இதயமாகிய தாமரை மொட்டுக்குள்ள இத்தனை நாளும் விம்மி குமுறிட்டு இருந்த எண்ணங்களும் உணர்ச்சிகளும் மாமல்லரிடம் தனியா பேசுற சந்தர்ப்பம் கிடைச்சதும் கரையை உடைத்து கொண்டு ஏரி வெள்ளத்தை போல பிரவாகமா பெருகுச்சு. மாமல்லர் முதன் முதல்ல அரண்ய வீட்டுக்கு வந்ததை குறிப்பிட்ட போதுதான் சிவகாமியுடைய வார்த்தை பிரவாகம் கொஞ்சம் தடைப்பட்டுச்சு. அப்ப கிடைச்ச சந்தர்ப்பத்தை மாமல்லர் பயன்படுத்திட்டு சொன்னாரு. ஆமா, எனக்கு நல்லா நினைவு இருக்கு. நானும் சக்கரவர்த்தியும் முதன் முதல்ல உங்களுடைய அரண்ய வீட்டுக்கு வந்தப்ப உன் தந்தையுடைய தெய்வ சிலைகளுக்கு மத்தியில நீ நடனம் ஆடிட்டு இருந்த. ஆயனர் ஸ்வரக்கோவை பாடிட்டும் தாளம் போட்டுட்டும் இருந்தாரு. எங்களை பார்த்ததும் ஆயனர் பாட்டையும் தாளத்தையும் நிறுத்தினாரு. நீயும் ஆட்டத்தை நிறுத்தின. உன்னுடைய விரிந்த கண்கள் இன்னும் மலருமாறு விழித்து எங்களை நோக்குன. என் தந்தை நிறுத்த வேண்டாம், ஆட்டம் நடக்கட்டும்னு வற்புறுத்தினாரு. அதுக்கு மேல ஆயனர் பாடத் தொடங்க நீயும் ஆடத் தொடங்குன. ஆட்டம் முடிஞ்சதும் நான் பலமா கரகோஷம் செஞ்சேன். நீ மகிழ்ச்சி ததும்பிய கண்கள்னால என்னை ஏறிட்டு பார்த்த. அந்த பார்வையில நாணம்ங்கிறது அணுவளவும் இருக்கல.
பிரபு, நீங்க சொன்னதெல்லாம் உண்மைதான். அப்ப நான் 12 வயது பெண், உலகம் அறியாதவளா இருந்தேன். நீங்க வானத்துல ஜோதிமயமா பிரகாசிக்கிற சூரியன்கிறதையும் நான் கேவலம் பூமியில புல் நுனியில நிற்கிற அற்ப பனித்துளிங்கிறதையும் அறியாதவளா இருந்தேன். அதனால உங்களை ஏறிட்டு பார்க்க கொஞ்சமும் தயக்கம் அடையல. சூரியனை ஏறிட்டு பார்க்க துணியிற கண்கள் கூடிய சீக்கிரத்துல கூசி குனிய நேரிடுன்னு அறியாம போனேன்னு சிவகாமி சொன்னான். சிவகாமி, நான் சூரியனும் இல்லை, நீ பனித்துளியும் இல்லை, நீ தீபச்சுடர், நான் அதை சுத்தி சுத்தி வர விட்டில்னு மாமல்லர் சொன்னாரு. பிரபு, நான் சொல்ல ஆரம்பிச்சதை விட்டுட்டு வேற விஷயத்துக்கு போனது தவறுதான், மன்னியுங்க. நான் ஆடி நிறுத்தியதும் நீங்க கரகோஷம் செஞ்சீங்க. எனக்கு அப்போ உண்டான மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. உங்களோட தந்தை உங்களை பார்த்து, சிவகாமி கூட கொஞ்ச நேரம் விளையாடிட்டுரு, ஆயனர் கூட பேசியானதுக்கு அப்புறமா உன்னை கூப்பிடுறேன்னு சொன்னாரு. நீங்க எனக்கு பக்கத்துல வந்தீங்க. ரெண்டு பேரும் கை கோர்த்துட்டு காட்டுக்குள்ள குதிச்சோடணும். காட்டுல நான் பார்த்து வச்சிருந்த அழகான இடங்களையும் செடி கொடிகளையும் காட்டியானதுக்கு அப்புறமா உங்களை வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு போய் நான் வளர்த்து வந்த கிளிகளையும் புறாக்களையும் காட்டினேன். அதுக்கப்புறமா என்னோட தந்தை செஞ்சு வச்சிருந்த சிலைகளை காட்ட தொடங்கினேன். நடன வடிவ சிலைகளை பார்க்கிறப்ப நீங்க நானும் நடனக்கலை பயில விரும்புறேன்னு சொன்னீங்க. அந்த சிலைகள்ல ஒண்ணு மாதிரி அபிநய தோற்றத்துல நின்னீங்க. அதை பார்த்துட்டு நான் கலீர்னு சிரிச்சேன். குழந்தைகள் அதுக்குள்ள வெகு சிநேகமாகி விட்டார்களே அப்படின்னு நம்முடைய தந்தைமார் பேசிட்டாங்க. அன்னையிலிருந்து உங்களோட வருகையை நான் ஆவலா எதிர்பார்க்க தொடங்கினேன். குதிரையோட சத்தமோ ரதத்தோட சத்தமோ கேட்கிறப்பவெல்லாம் நீங்க தான் வந்துட்டீங்கன்னு என்னுடைய உள்ளம் துள்ளி மகிழ்ந்துச்சு. உதய சூரியனையும் பூரண சந்திரனையும் வண்ண மலர்களையும் பாடும் பறவைகளையும் பறக்கிற பட்டுப்பூச்சிகளையும் பார்க்கிறப்ப எனக்கு உண்டான குதூகலம் தங்களை பார்க்கிறப்ப உண்டாச்சு. ஆனா சூரிய சந்திரர்களிடமும் புஷ்பங்கள் பட்சிகளிடமும் பேச முடியாது. உங்ககிட்ட பேசுறது சாத்தியமா இருந்தபடியால உங்களை கண்டதும் பேச ஆரம்பிச்சவ மூச்சு விடாம பேசிட்டே இருப்ப அப்படின்னு சிவகாமி சொன்னான். உண்மைதான் சிவகாமி, அந்த நாள்ல உன்னை பார்க்கறப்ப உன் தந்தையுடைய அற்புத சிலைகள்ல உன்னை பார்ப்பது மாதிரியான மகிழ்ச்சி எனக்கு உண்டாகும். ஆனா சிலை பேசாது, நீயோ ஓயாம பேசுவ. பறவைகளுடைய குரல் ஒலிகள்ல எவ்வளவு பொருள் உண்டோ அவ்வளவு பொருள் தான் உன்னுடைய பேச்சுகளிலும் இருப்பதா எனக்கு தோன்றும். எதுவுமே புரியாவிட்டாலும் நெடுநேரம் கேட்டுட்டே இருப்பேன்னு மாமல்லர் சொன்னாரு. என்னோட பேச்சை போலவே தான் நம்முடைய சிநேகிதமும் அப்ப அர்த்தமற்றதா இருந்துச்சு. கொஞ்ச நாளைக்கெல்லாம் நீங்க சக்கரவர்த்தி கூட தேச யாத்திரை போனீங்க. அப்புறம் 3 வருஷ காலம் அரண்ய வீட்டுக்கு நீங்க வரவே இல்லை. மறுபடியும் எப்பவுமே உங்களை பார்க்க மாட்டோமோ அப்படிங்கிற ஏக்கம் எனக்கு சிற்சில சமயம் உண்டாகும். இல்லை, நீங்க எப்படியும் ஒரு நாள் வருவீங்கன்னு தைரியம் அடைவேன். நீங்க வரதுக்குள்ளே நடனக்கலையில சிறந்த தேர்ச்சி அடைஞ்சிடணும் அப்படின்னும், நீங்க திரும்பி வந்ததும் அற்புதமா ஆட்டமாடி தங்களை திகைக்க செய்யணும்னு நினைப்பேன்.
நீங்க மீண்டும் வரப்ப உங்களுடைய உருவம் எப்படி இருக்குன்னு கற்பனை செஞ்சு பார்க்க அடிக்கடி முயற்சி பண்ணுவேன். ஆனா மனசுல உருவம் எதுவுமே வராது. கடைசியா ஒரு நாள் நீங்களே வந்துட்டீங்க. முற்றும் புதிய மனிதரா வந்தீங்கன்னு சிவகாமி சொன்னான். நீயும் வெகுவா மாறி போயிருந்த சிவகாமி, உருவத்திலும் மாறியிருந்த, குணத்திலும் மாறியிருந்த. நான் எதிர்பார்த்தது போல என்னை பார்த்ததும் நீ ஓடி வந்து என்னுடைய கரங்களை பற்றி வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு போகல. தூண் மறைவுல நாணத்தோடு நின்று கடைக்கண்ணால என்னை பார்த்த. கலகலன்னு சிரிக்கிறதுக்கு மாறா புன்முறுவல் செஞ்ச. அந்த கடைக்கண் பானமும் கள்ள புன்னகையும் என்ன கொன்னுச்சு அப்படின்னு மாமல்லர் சொன்னாரு. ஓடி வந்து முகமன் சொல்லி உங்களை வரவேற்க முடியாம ஏதோ ஒண்ணு என்ன தடை செஞ்சுது. முன்னால வரலானா கால் எழல, ஏதாச்சும் பேசலானா நான் எழல, நின்ன இடத்துலயே நின்ன. நானே என்ன சிவகாமி உனக்கு என்ன வந்துருச்சு அப்படின்னு கேட்டுக்கிட்டேன். அதே சமயத்துல அப்பாவும், சிவகாமி ஏன் தூண் மறைவுல நிற்கிற, வந்து சக்கரவர்த்திக்கு நமஸ்காரம் செய்யி, பல்லவகுமாரர் பாரு எப்படி ஆஜானுபாகவா வளர்ந்திருக்காரு அப்படின்னு சொன்னாரு. நான் தயக்கத்தோடு வந்து நமஸ்காரம் செஞ்சேன். சக்கரவர்த்தி அப்ப, ஆயனரே சிவகாமியும் வளர்ந்து போயிருக்கிறா, முதல்ல எனக்கு அடையாளமே தெரியல, கற்சிலை செய்வதோடு நீங்க தங்க சிலையும் செய்ய ஆரம்பிச்சிட்டீரோ அப்படின்னு நினைச்சேன்னு சொன்னாரு. இதனால என்னோட நாணம் இன்னும் அதிகமாகிடுச்சு. கொஞ்ச நேரம் பேசாம நின்னுட்டு அப்புறம் வீட்டில இருந்து நழுவி காட்டுக்குள்ள போனேன். தாமரை குளக்கரையில உட்கார்ந்து எனக்கு என்ன வந்துருச்சுன்னு நானே யோசிச்சுட்டு இருந்தேன். கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் எனக்கு பின்னாடி மிருதுவான காலடி சத்தம் கேட்டுச்சு. ஆனா நான் திரும்பி பார்க்கல. நீங்க வந்து என்னுடைய கண்களை பொத்துனீங்க. 3 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி கண்களை பொத்துறப்ப நான் உங்களுடைய பெயரை சொல்லி கலகலன்னு சிரிச்சு கைகளை தள்ளி விட்டு திரும்பி பார்ப்பேன். இப்ப உங்களுடைய கரங்கள் என்னுடைய கண்களை மூடனப்ப என்னுடைய தேகம் செயலற்று ஸ்தம்பித்து போச்சு. என்னுடைய உள்ளத்திலோ ஆயிரக்கணக்கான அலைகள் எழுந்து விழுந்து அல்லோலகல்லோலம் செஞ்சது. அதுக்கப்புறம் நீங்க எனக்கு பக்கத்துல வந்து உட்கார்ந்து என்னுடைய கையை உங்களுடைய கையோடு சேர்த்துட்டீங்க. நான் செயலற்று சும்மா இருந்தேன். சிவகாமி, என்னுடைய பேர்ல கோபமா அப்படின்னு கேட்டீங்க. நான் மௌனமா உங்களை பார்த்தேன். ஆமா, கோபந்தான் போல இருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுடைய யாத்திரையை பத்தி ஏதேதோ சொல்லிட்டே போனீங்க. ஆனா நீங்க சொன்னது எதுவுமே என்னுடைய காதுல ஏறவே இல்லை. நீங்க எனக்கு பக்கத்துல உட்கார்ந்துருக்கீங்க, நம்ம ரெண்டு பேருடைய கரங்களும் ஒன்றுபட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு உணர்ச்சி தான் என்னுடைய மனசுல இருந்துச்சு. அந்த நினைவு என்னை வானவெளியில தூக்கிட்டு போய் மேக மண்டலங்களுக்கு மேல மிதக்க செஞ்சுது. தடாகத்து தண்ணீர்ல மிதக்கிற தாமரை இலைகளின் மேலே நின்று என்ன நடனமாட செஞ்சுது. தண்ணீருக்குள்ள அமுக்கி கீழே கீழே கொண்டு போய் மூச்சு விட முடியாம என்ன திக்கு முக்காட செஞ்சுது அப்படின்னு சிவகாமி சொன்னான். என்னை எத்தகைய அசடா செஞ்சிட்ட நீ? நான் சொன்னதையெல்லாம் நீ வெகு கவனமா கேட்டுட்டு இருந்ததாக நினைச்சிட்டேனே, நான் யாத்திரை அனுபவங்களை எல்லாம் உனக்கு சொல்லிட்டு இருந்தேன்னு மாமல்லர் கேட்டாரு.
கடைசியா நீங்க விடை பெற்று போனப்ப சீக்கிரத்துல திரும்பி வருவேன்னு சொல்லிட்டு போனீங்க. அப்புறம் சில காலம் நான் தரையில நடக்கவே இல்லை. ஆனந்த வெள்ளத்துல மிதந்து கொண்டே இருந்தேன். என்னோட வாழ்க்கையில ஒரு மகத்தான அதிசயம், அபூர்வமான புதுமை, யாருக்குமே கிடைக்காத அற்புதமான பாக்கியம் கிடைத்து விட்டதா தோன்றுச்சு. வானத்திலும் பூமியிலும் அதுவரை காணாத வனப்புகளையெல்லாம் கண்ட. மல்லிகையும் முல்லையும் செண்பகமும் அதுக்கு முன்னாடி நான் என்றுமே அறியாத நறுமணத்தை கொடுத்துச்சு. நீலவானம் புதிய மெருகோடு பிரகாசிச்சுது. பட்சிகளுடைய கானத்துல புதிய இனிமை தென்பட்டுச்சு. மூங்கில் காடுகள் காற்றுல அசையறப்ப உண்டாகிற சத்தம் முன்னெல்லாம் அழுகை சத்தமா எனக்கு தோன்றும். இப்ப அதுவே ஆனந்த கீதமா என்னுடைய காதுல ஒலிச்சுது. செடிகளும் கொடிகளும் பட்சிகளும் பூச்சிகளும் ஆயிரம் ஆயிரம் குரல்கள்ல சிவகாமி நீ கொடுத்து வச்சவ, பாக்கியசாலி அப்படிங்கிற ஆதரவோடு சொல்வதா தோன்றுச்சு. இரவுல வானத்து நட்சத்திரங்கள் முன் எப்போதையும் விட குதூகலமா என்னை பார்த்து சிரிச்சுது. வெண்மதியாகிய தந்த தோணியின் மேல அமர்ந்து வானக்கடல்ல அந்த விண்மீன்களிடையே சுற்றி வந்தப்ப இப்ப நான் தனியா சுத்தல, தோணியில எனக்கு பக்கத்துல நீங்களும் வீற்றிருந்தீங்க. எல்லையற்ற உள்ள கடல்ல தாளாட்டிய சிந்தனை அலைகளுக்கு மத்தியில மிதந்த வாழ்க்கை தெப்பத்துல நான் மட்டும் தனியா இருக்கல, பக்கத்துல நீங்களும் இருந்தீங்க. அப்பவெல்லாம் எனக்கு தானாகவே பாட்டு பாட தோணுச்சு. ஆட்டத்துல அளவில்லாத உற்சாகம் உண்டாச்சு. நடனக்கலையில நான் அடைஞ்ச துரிதமான முன்னேற்றத்தை பார்த்து என்னுடைய தந்தையே பிரமிச்சு போனார்னு சிவகாமி சொன்னான். சக்கரவர்த்தியும் நானும் கூட தான் அதிசயம் அடைஞ்சோம். பரதசாஸ்திரம் எழுதிய முனிவருக்கே எட்டாத நடனக்கலை விந்தைகள் எல்லாம் உன்னுடைய ஆட்டத்துல வெளியாவதா என்னுடைய தந்தை அடிக்கடி சொன்னாரு. காஞ்சி மாநகரில் ராஜசபையில அரங்கேற்றம் நடத்தணும் அப்படின்னு அவரு தான் வற்புறுத்தினாருன்னு மாமல்லர் சொன்னாரு. பிரபு, அந்த துரதிருஷ்டம் பிடிச்ச அரங்கேற்றம் நடக்கிற சமயத்துல என்னுடைய மனநிலை மாறிடுச்சு. அந்த மாறுதலை நினைச்சா எனக்கே அதிசயமா இருக்கு. 3 வருஷ பிரிவுக்கு அப்புறமா உங்களை பார்த்ததும் எனக்கு உண்டான சந்தோஷம் குதூகலம் எல்லாம் சில நாளைக்குள்ள எங்கேயோ போயிடுச்சு. வர வர உங்களுடைய நினைவு எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறதுக்கு மாறா துன்பத்தை தர ஆரம்பிச்சுது. எதை பார்த்தாலும் பிடிக்காம போயிடுச்சு. சந்திரனும் நட்சத்திரங்களும் வெறுப்பு அளிக்க தொடங்குச்சு. பொழுது விடிஞ்சா ஏன் விடியுதுன்னு தோணுச்சு. இரவு வந்தா ஏன் இருட்டுதுன்னு தோணுச்சு. பூக்களை கண்டா கசக்கி எரிய தோணுச்சு. என்னுடைய கண்களிலிருந்து தூக்கம் மாயமா போயிடுச்சு. அருமையா வளர்த்த மான்குட்டியையும் கிளியையும் வெறுக்க தொடங்குன. நடனக்கலையில கூட எனக்கு ஆசை குன்ற தொடங்குச்சு. ஆட்டமும் பாட்டமும் என்ன வேண்டி கிடக்குது அப்படின்னு நான் நினைக்க தொடங்கிட்டேன். இந்த சமயத்துல தான் அரங்கேற்றம் நடந்துச்சு. அபசகுனம் மாதிரி அது நடுவுல நின்று போனதுல எனக்கு திருப்தி தான் உண்டாச்சுன்னு சிவகாமி சொன்னான். அரங்கேற்றத்துக்கு அப்புறமா தாமரை குளக்கரையில நம்ம சந்திச்சப்பவும் நீ ஒரு மாதிரி வருத்தத்துடனே தான் பேசுன. என்கிட்ட வாக்குறுதி கேட்ட. எனக்கு அப்பவெல்லாம் பெரும் வியப்பா இருந்துச்சுன்னு மாமல்லர் சொன்னாரு.
பிரபு, அந்த சமயம் உங்களுடைய திருமணத்தை பத்தின பேச்சு என்னுடைய காதுல விழுந்துச்சு. ஏற்கனவே வேதனைக்கு உள்ளாயிருந்து என்னுடைய உள்ளத்துல அது வேல்னால குத்துவது மாதிரி இருந்துச்சு. நீங்க எனக்கே முழுவதும் உரியவராக இருக்கணும்னு நினைச்சேன். உங்களை பார்க்காம ஒரு கணம் போவது கூட ஒரு யுகமா இருந்துச்சு. என்னுடைய தூண்டுதல்னாலதான் என்னுடைய தந்தை காஞ்சிக்கு நாவுக்கரசர் பெருமானை பார்க்கறதுக்கு வந்தாரு. அன்னைக்கு நடந்ததுதான் உங்களுக்கே தெரியுமேன்னு சிவகாமி சொன்னான். அன்னைக்கு நடந்ததை மட்டும் இல்லை சிவகாமி, உன்னுடைய உள்ளத்துடைய நிலைமையையும் அன்னைக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனாலதான் மறுநாளே கண்ணபிரான் கிட்ட ஓலை கொடுத்து அனுப்புனேன்னு மாமல்லர் சொன்னாரு. அந்த ஓலையிலிருந்து நான் காஞ்சிக்கு வர்றது உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களை பார்க்காம நான் கழிச்ச 8 மாசமும் எனக்கு 8 யுகமா இருந்துச்சு. நாளுக்கு நாள் என்னுடைய மனவேதனையும் நெஞ்சு வலியும் அதிகமாகி வந்துச்சு. உங்ககிட்ட இருந்து ஓலை வந்த 2 தினங்கள் கொஞ்சம் உற்சாகமா இருப்பேன். அதுக்கப்புறமா துன்பம் அதிகமாகிடும். உங்களை ஒரு நாளும் இனி பார்க்க போவதில்லைன்னு, என்னுடைய பகல் கனவு ஒரு நாளும் நிறைவேறப் போவதில்லைன்னு தோணும். இப்படி எதுக்காக உயிர் வாழணும், இந்த வாழ்நாளை முடிச்சுக்கலான்னு அடிக்கடி எண்ணமிட தொடங்கினேன். இப்படியே கொஞ்ச நாள் இருந்தா எனக்கு பைத்தியமே பிடிச்சிடலான்னு அடிக்கடி தோணுச்சு. பிரபு, உங்களுடைய விருப்பத்தின்படி அரண்ய வீட்லேயே காத்திருக்காம ஏன் யாத்திரை கிளம்பி வந்தேன்னு இப்ப தெரியுதான்னு சிவகாமி முடிச்சா. ஆ, தெரியுது சிவகாமி. இப்படி பிரளய வெள்ளத்துல அகப்பட்டு கொண்டு 2 பேரும் திண்டாடணும், இந்த ஜனசூன்யமான ஏகாந்த தீவுல வந்து ஒதுங்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். இது தெரியாதா என்ன அப்படின்னு மாமல்லர் சொல்லிட்டு இருக்கிறப்பவே அந்த தீவை பத்தின அவருடைய வார்த்தையை பொய்ப்படுத்தி கொண்டு கொஞ்ச தூரத்துல வாத்திய கோஷங்களும் ஜனங்களுடைய ஆரவார ஒலிகளும் கேட்டுச்சு. 2 பேரும் திடுக்கிட்டு எழுந்தாங்க.